தற்போது கிரிக்கெட் கிரிக்கெட்டோட
ஆடுகளம் இரண்டில் தற்பொழுது இறங்க வேண்டிய அணிகள் பிரேம் ஒரு வெற்றி புள்ளி.
கிரிக்கெட்டின் நிலைமை.
நேரம் கிடைக்குது போல. ரெண்டு போட்டுருவேன்.
தற்போது கிரிக்கெட் கிரிக்கெட்டோட இது வந்து தற்போது நிலைந்து நூத்தி அறுபத்தி.
பிரபு எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி மாதவரம் அணி வீரர்கள். ஆடுகளம் இரண்டில் ஆட்டம் ஆட்டம் முடிவடையும் தருவாயில் இருப்பதால் இதை அடுத்த இறங்க வேண்டிய அணிகள் பிரேவட்டி தாப்பாத்தி.
ஏ கமிட்டி தண்ணியில வச்சு விடுங்கப்பா.
ஒரு வெற்றி புள்ளி மாதவரம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஒரு நிமிட ஆட்டம்.
கழகத்தின் எஸ் ராதாகிருஷ்ணன் கிளை செயலாளர் திரு ரமேஷ், திரு மாரிச்செல்வம், திரு திருமேனி, திரு குருஸ் கருப்பசாமி எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டு வெற்றி புள்ளிகள் அபிமன்யு குளத்தூர்.
கழகத்தின் உறுப்பினர்கள் Thiru K Kannan triple C, Thiru S Radhakrishnan கிளை கழக செயலாளர் திரு ரமேஷ் மற்றும் திரு மாரிச்செல்வம், திரு திருமேனி, திரு கு கருப்பசாமி எங்கிருந்தாலும் தண்ணியை தெளிச்சு விடுங்கப்பா.
ஒரு புள்ளி அபிமன்யு குளத்தூர்.
போல் ஏழுல கமிட்டி கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு விடுங்க.
தம்பி அருள், வவாசக்தி கேப்டன் அருள், தம்பி அருள், வவாசக்தி அணியின் கேப்டன் அருள், சிங்கக்குட்டிங்க வாயா ஒரு நிமிஷம்.
ஆடுகளம் இரண்டில் அபிமன்யு குளத்தூர் வெற்றி பெற்று விட்டனர். ஆடுகளம் காப்பாத்தி அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
களம்
ஆடுகளம் இரண்டில் தற்பொழுது இறங்க வேண்டிய அணிகள் பிரேமதி அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
களம் எண் ஒன்றில் அடுத்த நாம் இந்திரா சக்தி இந்திரா நகர் மற்றும் தங்கமாரி நினைவு எட்டையாபுரம். இந்திரா சக்தி இந்திரா நகர் மற்றும் தங்கமாரி நினைவு எட்டையாபுரம் தங்களை தாங்கள் தயார் செய்து கொண்டு களம் எண் ஒன்றுக்கு விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கமிட்டி மெம்பர்ஸ் யாராச்சும் தண்ணி எடுத்து வைங்கப்பா. ஆடுகள ரெண்டுல தாப்பாத்தி பிரேவப்பட்டி ஆடுகள ரெண்டுமே சீக்கிரம் வாங்கண்ணே. அண்ணா பிஎம்சி தாப்பா சீக்கிரம் வாங்க.
அருள்மிகு ஸ்ரீ சோலையம்மன் திருக்கோவில், ஸ்ரீ பொட்டைக்காடு கருப்பசாமி கோவில், ஸ்ரீ ஊர்காவலன் திருக்கோவில், ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில், ஸ்ரீ சண்டியம்மன் திருக்கோவில், ஸ்ரீ நேரம் இரவு ஒன்பது மணி. மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
ஏ தாப்பாத்தி பிரேவப்பட்டி இருக்கீங்களா இல்லையா? கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
இந்த விளையாட்டு போட்டிக்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திரு R Radhakrishnan M S C B Ed Pudur மத்திய வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாகவும் ரெகராமபுரம் திமுக கிளைக்கழகத்தின் சார்பாகவும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். திரு ஆர் ராதாகிருஷ்ணன்,
பிரிவு தாப்பாத்தி உங்களுக்கு உண்டான டைம் முடிஞ்சு, தயவு செய்து வாங்க sir.
திரு R Radhakrishnan M S C B Ed Pudur மத்திய ஒன்றிய கழக செயலாளர் அவர்களை வருக வருக என திமுக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
ராதாகிருஷ்ணன் எம்எஸ்சி பிஎட் புதூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் அவர்களை வெங்கடாமபுரம் பிஎம்கே அணியின் சார்பாக உங்களை விழாமடைக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம்.
தாப்பாத்தி தாப்பாத்தி பிறவிப்பட்டி ஐயா வாங்க ஐயா. தலைவரே சந்திரசெல்வம் கூட்டுவா வண்டியுமே.
பிஎம்சி தாப்பாத்தி பிரேவப்பட்டி இருக்கீங்களா இல்லையா?
அடுத்து நாம் ஆட அழைப்பது இந்திரா சக்தி இந்திரா நகர் தங்கமாரி நினைவு எட்டயபுரம். களம் எண் ஒன்றுல இந்திரா சக்தி இந்திரா நகர் தங்கமாரி நினைவு எட்டயபுரம்.
Thiru R Radhakrishnan M S C B Ed Pudur மத்திய ஒன்றிய கழக செயலாளர் அவர்களுடன் இணைந்து கே கண்ணன் ட்ரிபிள் சி இயக்குனர் ராதாகிருஷ்ணன் கிளை செயலாளர் டிஎம்கே கிளை செயலாளர் ரெகுராமபுரம் மற்றும்
மற்றும் முதல் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் திரு முருகன் வபால்தொத்தி மற்றும் இரண்டாம் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் திரு கே முழு உறுதுணையாக இருந்த எங்களது புதூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் திரு ஆர் ராதாகிருஷ்ணன் எம்எஸ்சி பிஎட் அவர்களை நன்றி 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 என விழா கமிட்டியின் சார்பாகவும் திமுக கிளை கழகத்தின் சார்பாகவும் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ அங்க முகேஷ் கண்ணா லைன் நம்பர்
இந்த விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைக்க திரு ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களை வருக வருக என அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்கோர்
நடுவர்கள் நடுவர்கள் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த விளையாட்டுப் போட்டியினை R Radhakrishnan MSc BEd Pudur மத்திய ஒன்றிய கழக செயலாளர் அவர்களும் திரு முருகன் வபால் துத்தி முதல் பரிசுக்கான கோப்பை சூரிய பிரகாசின் நினைவாக வழங்குவார் திரு முருகன் வபால் துத்தி அவர்களும் இரண்டாம் பரிசுக்கான கோப்பை வழங்குவர் கோ ஜெயகணேஷ் கோபால் அவர்களையும் வருக வருக என அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Suresh Karuppasamy score
கமலேசு தம்பி
அஸ்வின் இந்த பக்கம் லைன் நம்பர் இல்லை, இங்கிட்ட அவன் நிக்கிறாளா?
பிளீஸ் வா தம்பி மேல.
மாச்சோனே ஆனா இருக்கிறவங்களை கொஞ்சம் எதுக்க சொல்லி, டீமுகளை கொஞ்சம் பின்னாடி வந்து உட்கார சொல்லு. கீழே தூக்கி போட்டுருவாங்க, மேல தூக்கி போட்டுருவாங்க. கொஞ்சம் அப்படியே இவங்களை எதுக்க சொல்லு, இவங்களை எதுக்க சொல்லு.
பொன்ராஜ் ஸ்கோர் அங்க ஆள் இல்லடா.
நடுவர் விஜயகுமார் சார், ஆச்சா செல்வகுமார் எங்க இருந்தாலும் கிரவுண்டுக்கு வாங்க சார்.
ஆச்சா ராமமூர்த்தி எங்க இருந்தாலும் கிரவுண்டுக்கு வரட்டும். ஆச்சா ராமமூர்த்தி எங்க இருந்தாலும் வரா. விஜயகுமாரா? விஜயகுமார் சார் எங்க இருந்தாலும் வாங்க சார்.
முத்துப்பாவு, அங்க ஸ்கோரர் வேணும், அங்க தண்ணி எடுத்து கொடுக்கணும், ஏதாச்சும் ஆள் அரேஞ்ச் பண்ணி விடு. யாருமே இல்லடா.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். ஆட்டத்தினை நிர்ணயிக்கும் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
செமினி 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 சின்ன வேலு எங்கடா இருக்கீங்க? வாங்கடா, அந்த ஸ்கோரர் வேணும். ஏ ஸ்கோரர் வேணும்டா, லைன் நம்பர் வேணும்டா, மேட்ச் எப்படி நடத்துறதா? வாங்கடா, டீம்காரங்களா வாங்கடா. ஏ அலெக்ஸ், ரெண்டு பேரை கூட்டு போடா.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
லே மாப்பிள, தண்ணி தண்ணி மட்டும் கொண்டு வச்சிரு. அந்த குடத்துல தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வந்துறியா? அஸ்வின் கேள்வி சொல்லுவான். அஸ்வின்
ஆட்டத்தினை நிர்ணயிக்கும் கடைசி மூன்று. தேர்ட் ரைட் ஆத்திப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். புள்ளிகளும் தேவராம் ஆத்திப்பட்டி.
தண்ணி கொண்டு வந்ததுக்கு நன்றி மாப்பிள.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். Last two minutes of play.
ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் கே கே சி காளியம்மன் கபடி குழு நெம்மேனி, அதனை எடுத்து ஆட வேண்டிய அணிகள் அங்காளம்மன் பூ பூசனூர். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இறங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Indira Sakthi Indira Nagar அவர்களை எதிர்த்தாட வேண்டிய தங்கபுரம் பதிமூன்று புள்ளிகளும். ஒரு நிமிட ஆட்டம். ஆட்டத்தினை நிர்ணயிக்கும் கடைசி ஒரு நிமிட ஆட்டம்
தம்பி இங்க பாருங்க, நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து இந்த விழாவை நடத்திட்டு இருக்கோம், சரியா? நீங்க யாருக்காரும் வழக்கடிக்க வேணாம், சரியா? கொஞ்சம் அமைதியா போங்க. என்ன இது இது நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போங்க தம்பி, சரியா? ரெண்டு பேருமே அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அம்பேர் சொல்றா கேளுங்க, சரியா? ஹலோ,
ஆரம்பிக்கப்படுகிறது.
அந்த ஆட்டம் கண்டிப்பா நடக்கும். மகளிர் அணியிலே தயாரிக்கங்க. உங்களுக்கு இந்த ஆட்டம்.